அரசியலில் ஏற்பட்ட மாற்றத்தை குறிப்பிட வேண்டும். என் இனத்தை அழித்த ஒருவன் இன்று அரசியலில் வீழ்ந்து விட்டான் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. எத்தனை ஆசனங்களை கொண்டு பாராளுமன்றத்தில் இருந்தார்? இன்று மூன்று ஆசனங்களுடன் இன்று மூன்று ஆசனங்களுடன் அமைச்சரவையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று மிகப்பெரிய எம்பிகள் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்று இல்லாமல் போய்விட்டார்கள். ஒற்றை காரணம்தான், இளைஞர்களினுடைய பங்களிப்பு என்பது அரசியல் காலங்களில் ஒவ்வொரு மேடைகளிலும் ஏறி களத்தில் போராடினார்கள். எப்படி யுத்தத்தின் போது களத்தில் வெற்றி நின்று போரி போராடினார்களோ அதே போன்று இளைஞர்கள் ஒவ்வொரு அரங்குகளிலும் இன்று இவர் சரியில்லை என்று சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட பதிவுகளும் காணொலிகளும் மக்களை மாற்றியது. மக்களினுடைய மாற்றத்தை ஏற்படுத்திய இளைஞர்களால் இன்று அரசியலில் கூட ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அது இளைஞர்களுக்கு ஏற்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சனை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசியலில் ஏற்பட்ட நமது கோட்டாபய ராஜபக்ச ஐயா அவர்கள் அரசியலுக்கு ஜனாதிபதியாக வந்தார். எத்தனை பெரிய போராட்டம்! மஹிந்த ராஜபக்ச ஐயா அவர்கள் சொன்னார், நாங்கள் தமிழர்களுக்கு எதிரி, தமிழர்கள் எங்களுக்கு எதிரி, ஆனால் எங்கள் மக்கள் ஒருபோதும் எதிரிகள் அல்ல என்று சொல்லப்பட்ட அரசியல் வரலாறு வீழ்த்தப்பட்டது. இது சமூக ஊடகங்களில் கதைக்கக்கூடிய ஒரு விடயம்தான். வீழ்த்தப்பட்ட அரசியலில் கூட இளைஞர்கள் அன்று கோட்டா கோகம என்கின்ற இடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அத்தனை பெரிய போராட்டம், ஒரு ஒரு ஆட்சி அரசியலை வீழ்த்திய மிக பெரும் போராட்டத்தில் அன்று இளைஞர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். இது மிக முக்கியமான விடயம். ஏனென்று சொன்னால், ஒரு அரணை உடைத்து அதற்குள் சென்று அதில் இருக்கின்ற தலைவனை வெளிக்கொண்டு வருவது என்றால் அது ஒரு சமூகத்தினுடைய காரணமாக இருக்க முடியாது. அத்தனை இளைஞர்களும் அந்த களத்தில் நின்று உணவுக்காக அல்ல, இந்த நாட்டினுடைய மாற்றத்திற்காக, பொருளாதாரத்திற்காக ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். அதனுடைய போராட்டத்தினுடைய மையப்புள்ளிதான் அவர் இன்று இல்லாமலாக்கப்பட்டு அவர்களினுடைய அரசியல் வரலாறு நீக்கப்பட்டு இன்று சமூகத்திற்கு ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே
நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் போல் எப்படி இந்த விவாதத்துக்கும் இரண்டு அணியினர் இருக்கிறார்கள். ஒன்று, இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கான போதிய புரிதல் உண்டு என்ற அணி. எந்த அணி? ஆ, இந்த பக்கம் இருக்காங்க. இவங்களுக்கு போதிய அளவு புரிதல் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அணியினர். என்னுடைய வலப்பக்கம் இருக்கிற அணிக்கு இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கு போதிய அளவு புரிதல் உண்டு இல்லை, இல்லை போதாது அப்படி என்று பேச இரண்டு அணியினரும் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய பார்வையாளர்கள் மைசூர் மகாராஜா ஃபுட்பால் மேட்ச் நடத்துனதை பார்க்க போற மாதிரி இருக்கக்கூடாது.
அப்படின்னா மைசூர் மகாராஜா ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிட்டு கடைசியா மந்திரியை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, விளையாடின பதினோரு பேருக்கும் ஒரு ஆளுக்கு பத்து பத்து போட வேண்டி கொடுன்னு சொல்லியிருக்காரு. மந்திரி கேட்டிருக்காரு, ஏன் மகாராஜா இப்படி சொல்றீங்க? இல்ல, ஒரு கோளுக்கு ஆண்டி இப்படி அடிபடி போடுறாங்க, நம்மள நாட்டுல இப்படியான பிரச்சனை இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, நல்லா எல்லாரும் விளையாடணும், ஒரு நாளுக்கு பத்து பத்து ஃபுட்பால் வேண்டி கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடாது பார்வையாளர்கள், எங்களுடைய எங்களுடைய இளைஞர் யுவதிகள், எங்களுடைய வாதிகள் பிரதிவாதிகள் கருத்துக்களை சொல்லுகிற போது கொஞ்சம் சுவாரஸ்யமா சிரிச்சு அவங்களை ஊக்கப்படுத்தி கொஞ்சம் கைதட்டலை கொடுத்து எங்களுடைய வாதிகளை பிரதிவாதிகளை ஊக்கப்படுத்தி கொண்டா இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் பத்துல ஒரு இருபது கூடி முப்பது கூடி இது இது பேச்சுக்கள் கூட வந்து நல்லா பேசிக் கொண்டிருப்பாங்க. உண்மையில நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, சின்ன சிறு கைகளை நம்பி இங்கு சரித்திரம் இருக்குது தம்பி, சின்ன சிறு கைகளை நம்பி இங்கு சரித்திரம் இருக்குது தம்பி. அப்படி நம்முடைய நாளைய எதிர்காலம் இந்த இளைஞர் யுவதிகள் கையில தான் இருக்கு. அதற்காகத்தான் மனித உரிமை தொடர்பாக மூன்று மாத கற்கை நெறியின இளைஞர்களுக்கு மத்தியில கொண்டு வந்து அந்த இளைஞர்களுக்கு வந்து தேடல், புரிதல், விளங்கிக் கொள்ளுதல் என்ற தன்மையை கொண்டு வந்து இங்கு நடக்கின்ற பிரச்சனைகள், பிரச்சனைக்கான தீர்வு என்ன, அவற்றையெல்லாம் மேம்படுத்துவதற்காக தயார்படுத்தலாக இந்த மனித உரிமை திணை தினத்திலே எங்களுடைய அதிதிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தலைவர்கள் கூறியதற்கு இணங்க எங்களுடைய இளைஞர்களை தயார்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் இந்த மனித உரிமை ஆணைக்குழு இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில இலங்கையையும் சரி உலக வரலாற்றையும் சரி எடுத்துக்கொண்டால் போராட்டங்களில் முன்னிற்பது இளைஞர் யுவதிகள் தான். அது சுயநிர்ணய போராட்டமாக இருக்கலாம், அடிப்படை உரிமை போராட்டமாக இருக்கலாம், மத ரீதியான, இன ரீதியான, ஏன் சிறுபான்மையினர் சம்பந்தமான போராட்டங்கள் இருந்தாலும் அதில் முன்னிற்பது நம்மளுடைய இளைஞர் யுவதிகள் தான். ஆக இவர்கள் கொண்டுதான் இந்த நாட்டின் எதிர்காலமும் பொருளாதாரமும் கல்வியும் சரி எல்லா வகையான ஒரு உரிமைகளை பெற வேண்டும் என்றால் அது இளைஞர் யுவதிகளின் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வில் இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுவதற்கான போதிய அளவு புரிதல் உண்டு என்ற அணியில் வாதிடுவதற்காக முரளிதரன் தனுஷ்கன் அவர்களை அழைத்திருக்கின்றோம் வாதிடுவதற்காக.
அவர்கள் தங்களுடைய பேச்சினை தாருங்கள்.
எமது விவாதத்தினுடைய தலைப்பாக இருப்பது இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனையை கையாளுதல் தொடர்பாக பாரிய புரிதல் உண்டு. இன்று பல்வேறுபட்ட விதங்களில் நமது இளைஞர்களை நோக்கலாம், இந்த சமூகத்தை நோக்கலாம். சமூகத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. முதலில் இளைஞர்கள் என்பவர்கள் யார் என்பதனை இன்று இலங்கை வரையறை சட்டத்தின் ஊடாக வரையறுக்கின்ற பொழுது பதினெட்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் இன்று இளைஞர்களாக கொள்ளப்படுகின்றார்கள். இன்று யாப்பு ரீதியாகவும் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு காலப்பகுதியில் இந்த வயதெல்லைக்குள் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சமூகத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அதே போன்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அவர்களை நோக்கி இருக்கிறது. சமூகத்திலும் அவ்வாறான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கு இன்று இளைஞர்கள் சரியான புரிந்துணர்வுடன் அதை கையாளக்கூடிய ஆற்றலுடன் இருக்கின்றார்கள். இன்று அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நோக்குவோமானால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை, அடுத்ததாக ஒரு சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை, தனது தனித்துவத்தை காட்டக்கூடிய பிரச்சனைகள் இன்று சமூகத்தில் காணப்படுகின்றது. அத்தனை பிரச்சனைகளுக்கும் இன்று சரியான புரிந்துணர்வுடன் தமது பிரச்சனைகளை கைக்கொள்வதில் இன்று இளைஞர்கள் ஒரு சாதுரியமானவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். அந்த விதத்திலே இன்று அரசியல் ரீதியாகவும் பிரச்சனைகளை எடுத்து நோக்கினால் எத்தனையோ எத்தனையோ விதமாக இளைஞர்களினுடைய பங்களிப்பு முன்னுதாரணமாகத்தான் காணப்படுகின்றது. வேறொன்றும் இல்லை. இன்று காலையில் பேருந்து பயணத்தில் வந்தோம். இளைஞர்களுக்கு எத்தனை புரிதல் இருக்கின்றது என்பதனை உணர்ந்த ஒரு தருணம். பேருந்து பயணத்தில் வருகின்ற பொழுது எத்தனை ஆட்டங்கள், எத்தனை பாட்டங்கள், அது அந்த வயதுக்குரிய ஒரு பண்பு. அந்த பண்பு இன்று அரங்கத்திலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எப்படிப்பட்ட புரிதலை ஏற்படுத்துகின்றது என்று சொன்னால், இது ஒரு அவை, இதில் பெரியவர்கள் இருக்கின்றார்கள், எல்லோரும் இருக்கின்றோம், அதை சரியாக புரிந்துணர்வுடன் இருப்பது இளைஞர்களினுடைய அடிப்படை தனத்தை இங்கே வெளிக்கொண்டு வருகின்றது. அதுதான் இன்றைய இளைஞர்களினுடைய மிக பெரும் வெற்றியாக காணப்படுகின்றது. இவ்வாறு காணப்படுகின்ற வேளையில் இளைஞர்கள் இன்று சமூகத்தினுடைய புரிதலை மேலோங்கித்தான் காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று அரசியலை எடுத்து பார்த்தால் எத்தனையோ விதமாக அரசியல்வாதிகள் இன்று கருத்துக்களை குறிப்பிடுகின்றார்கள். ஒரு அரசியல்வாதி இருவர் ஒரு மேடையில் சந்தித்தால் எதை பற்றி கதைக்க வேண்டும்? இந்த நாட்டினுடைய பிரச்சனை, மக்களினுடைய பிரச்சனைகளை பற்றி கதைக்க வேண்டும். ஆனால் இரு அரசியல்வாதிகள் மோதுகின்ற பொழுது அவர்கள் தண்ணீரை மாற்றிக் கொள்ளுகின்றார்கள். அதில் இந்த சமூக வலைதளங்களில் காணப்படுகின்ற தொலைக்காட்சி நேர்காணல்களிலே தண்ணீரை பரிமாற்றிக் கொள்ளுகின்றார்கள். இதுதான் இன்று அரசியலுக்குள் இருக்கின்ற புரிதல். அது மட்டுமல்லாமல் மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி ஒரு மேடையில் பாட்டினை படிக்கின்றார்.
தனுஷன்
ஆட்டுக்குட்டி மாமா, ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு, அவர் ஆம்பிளையா பொம்பளையா கேள்வி காதுகிற
தனுஷன் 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 நல்ல பாட்டு தான். இருக்கிற பக்கமும் ஒரு அரசியல்வாதி இருந்தார். அவர் இப்படித்தான் இந்த ஸ்கூலுக்கு போனவர். போகக்குள்ள பிரின்சிபல் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, சார் எங்களுடைய ஸ்கூல்ல எட்டாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு புத்தகம் இல்லை சார், தமிழ் பாடம் புத்தகம் இல்லைன்னு. அப்ப அரசியல்வாதியை கடைசா பார்த்து போட்டு சொன்னாரு, எத்தனையாம் ஆண்டு புத்தகம்? அஞ்சாம் ஆண்டு புத்தகம்.
குட்டி பாடலை பாடுவதற்காக நாங்கள் இன்று வாக்குரிமை என்கின்ற அடிப்படையை அடுத்து அவர்களை மேடைக்கு ஏற்றினோம். எதை பற்றி கதைக்க வேண்டும் என்றால் மயிலத்த மடுவை பற்றி கதைக்க வேண்டும். அவர்கள் எங்களது நில பிரச்சனைகளை கதைக்க வேண்டும். இன்று இளைஞர்களினுடைய பங்களிப்பு இந்த அரசியலுக்குள் எப்படி இருக்கின்றது என்றால் மிகப்பெரிய உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டத்தை பற்றி கதைக்கின்றார்கள். பேணுதகு என்பதை கதைக்கின்றார்கள். நான் மட்டும் இந்த நிலத்தில் வாழ்ந்தால் போதாது, என் இளம் தலைமுறைகளும் என் நிலத்தை பாவிக்க வேண்டும். தனியார்களுக்கு இன்று நிலங்கள் கொடுக்கப்படுகின்றது. பணக்காரர் பணம் வைத்திருக்கின்றான், அதிகாரம் வைத்திருக்கின்றான் என்று அவனுக்கு நிலங்களை கொடுக்கின்ற பொழுது பதாதைகளை ஏந்திக் கொண்டு இளைஞர்கள் இன்று சமூகத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அரசியலில் ஏற்பட்ட மாற்றத்தை குறிப்பிட வேண்டும். என் இனத்தை அழித்த ஒருவன் இன்று அரசியலில் வீழ்ந்து விட்டான் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. எத்தனை ஆசனங்களை கொண்டு பாராளுமன்றத்தில் இருந்தார்? இன்று மூன்று ஆசனங்களுடன் இன்று மூன்று ஆசனங்களுடன் அமைச்சரவையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று மிகப்பெரிய எம்பிகள் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்று இல்லாமல் போய்விட்டார்கள். ஒற்றை காரணம்தான் இளைஞர்களினுடைய பங்களிப்பு என்பது. அரசியல் காலங்களில் ஒவ்வொரு மேடைகளிலும் ஏறி களத்தில் போராடினார்கள். எப்படி யுத்தத்தின் போது களத்தில் வெற்றி நின்று போரி போராடினார்களோ அதே போன்று இளைஞர்கள் ஒவ்வொரு அரங்குகளிலும் நின்று இவர் சரியில்லை என்று சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட பதிவுகளும் காணொலிகளும் மக்களை மாற்றியது. மக்களினுடைய மாற்றத்தை ஏற்படுத்திய இளைஞர்களால் இன்று அரசியலில் கூட ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அது நன்மையோ தீமையோ தெரியவில்லை, ஆனால் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் சமூகத்தில் ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை விடயத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் இதை மேலோங்கி சென்றிருக்கின்றார்கள். அரசியலில் ஏற்படுகின்ற புரிதலே வந்துவிட்டது என்றால் அவன் காதல் என்ன, கல்யாணம் என்ன, எல்லாவற்றிலும் சிறப்பாக அமைந்திடுவான். அது மட்டுமல்லாமல் பள்ளி காதலையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த பதினெட்டு வயது என்பது நாங்கள் பாடசாலையில் படிக்கின்ற பருவம் கூட. காதலில் தோற்றுவிட்டேன் வென்றுவிட்டேன் என்றால் அவன் ஒரு கட்டத்தில் கவிஞனாக மாறுகின்றான். ஒரு காதல் ஒரு மாணவனை கவிஞனாக உருவாக்குகின்றது. இந்த சமூகத்தினுடைய மாற்றத்தில் அவன் ஒரு கவிஞனாக பிற்பட்ட காலங்களில் மாறுகின்றான். அதில் ஒரு ஒரு கவிதையை இன்றைய இளைஞர்கள் எழுதுகின்றார்கள். அவள் கால்பட்ட இடத்தில் நான் சாதமிட்டு சாப்பிடுவேன் என்று சொல்லுகின்ற கவிதைகள்.
சூப்பரா இருக்கு. எப்படி திரும்ப சொல்லுங்க கொஞ்சம்.
அவள் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதமிட்டு சாப்பிடுவேன் என்று சொல்லுகின்றது.
ஆ ஆ
பனி நிறைந்த காதலில் தோற்றுவிட்டான் என்றால்
தனுஷன் ஏதாவது அப்படியே சாப்பிட்ட அனுபவங்கள்?
அப்படியே
ஆ சரி, அப்படின்னா சரியா?
காதலில் தோற்று விட்டால் கண் நிறைந்த கண்ணாடியில் முகம் வரிந்தேன் வடிந்தது கண்ணீர் என்று அவனது கவிதைகளால் படித்துக் கொடுக்கின்றான். சமூகத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் அதை கவிவரிகளினூடாகவும் ஏதோ ஒரு விதத்தினூடாகவும் அவன் முகம் கொடுத்து அதனை கையாளுவதில் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் கள்ளி மரத்திலே மாங்காய் காய்க்காது என்று சொல்லுகின்ற அரசியல்வாதிகளும் கூட இன்று இருக்கின்ற நிலையில் இப்படியான மாற்றங்களையும் அவர்கள் எதிர்த்து போராடுகின்றார்கள். அதில் மட்டுமல்லாமல் இன்று அங்கீகாரம் என்கின்ற ஒரு ஒரு விடயம் இன்று பிரச்சனையாக இருக்கிறது. எது அங்கீகாரம்? இன்று நாங்கள் படித்திருக்கின்றோம், பல்கலைக்கழகம் சென்றிருக்கின்றோம், பட்டம் பிடித்திருக்கின்றோம், இளங்கலை முதுகலை முதுமானி என்ற பட்டங்கள் படித்திருக்கின்றோம், வெளிநாட்டிலும் இருந்து கூட படித்து வந்திருக்கின்றோம். எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் வெளிநாட்டுக்கு போய் படித்து வந்திருக்கிறாய், பல்கலைக்கழகம் படித்து வந்திருக்கின்றாய் என்று எங்களுக்குரிய வேலை வாய்ப்பை தருகின்றதாக என்று கேட்டால் இல்லை. இந்த வேலை வாய்ப்பை நாங்கள் பயில்களின் ஊடாக தூக்கி தூக்கி திரிகின்ற பொழுது அது எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்குகின்றது. சமூகத்தில் அத்தனை பெரிய ஒரு இடராக காணப்படுவது எங்களுடைய அங்கீகாரத்தை முன்வைப்பது. இதில் இருக்கின்ற வாதிகள், இதில் இருக்கின்ற இளைஞர், எங்கள் பல்கலைக்கழக அண்ணாமலை எடுத்து பார்த்தால் அவர்கள் ஒவ்வொருவரும் தனது வாதம் என்கின்ற அங்கீகாரத்தை எப்படி வைத்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பல்கலைக்கழக ஒரு வெளிமா ஒரு மாவட்டத்தில் இருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு பல்கலைக்கழகத்திற்கு செல்லுகிறார்கள். இவர்கள் கதைப்பார்களா, இவர்கள் கதைக்க மாட்டார்களா, எதுவுமே தெரியாத ஒரு பின்னணியில் அவர்கள் தமது திறமைகளை சமூகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதனால் இன்று இந்த மேடை மட்டுமல்லாமல் இன்னும் பல மேடைகள் ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சமூகம் தொடர்பான ஒரு பிரச்சனையை எப்படி கை கொண்டு வர வேண்டும், தமக்கு இருக்கின்ற திறமைகளை சமூகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற அடிப்படை புரிதலோடு இன்று இளைஞர்கள் காணப்படுகின்றார்கள் என்பது
இப்படி என்ன தனுஷன், முதல்ல நல்லா படிக்கணும். படிச்சு போட்டு பட்டம் எடுத்ததும் நல்லா போராட்டம் நடத்தணும். போராட்டம் நடத்தி அதுக்கு தான் மேல இருக்கணும். அப்படிதான் அப்படித்தான் சொல்லுங்க. பாருங்க, எத்தனை பேர் வேலை இல்லாத பட்டதாரிமார் போராட்டம் நடத்துறாங்க, படிக்காங்க, படிக்க முடிய போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் வீதி மறியல் என்று போகணும், போராட்டம் என்று போகணும், எல்லா இடத்துலையும் போய் போராட்டம் நடத்தி தான் எல்லா உரிமையும் பெற வேண்டியதா இருக்கு.
அதான் நடுவர்களே, எல்லா வேலை இல்லாமல் வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். நாங்கள் படித்திருக்கின்றோம், இத்தனை வருடங்கள் படித்து எங்களுக்கு வேலை இல்லை என்றவுடன் அவர்கள் தூக்கில் தொங்கவில்லை. அதனால் தான் இந்த போராட்டங்களில் ஈடு ஈடுபட்டு தமக்குரிய பிரச்சனைகளை பிரச்சனைகளை ஒரு புரிதலோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் பல பிரச்சனைகள் இன்று சமூகத்தில் இருக்கின்றது. ஒரு வீட்டிலே எடுத்து பார்த்தால் எத்தனையோ இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். வீட்டில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை அத்தனையும் புரிந்து கொள்ளுகின்றார்கள். உயர்தரம் முடிந்ததன் பிற்பாடுதான் அவர்களுக்கு புரிகின்றது ஒரு குடும்பத்தினுடைய நிலை, ஒரு தாய் தந்தையினுடைய நிலை, பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும், எப்படி வருமானத்தை கொண்டு வர வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு அதை உதவுவதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக ஏதோ ஒரு வேலைக்கு சென்று பணத்தை ஈட்டி தன் குடும்பத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சமூகத்தில் தமது பெற்றோர்களுக்கு கூட பிரச்சனை வருகின்ற பொழுது அதை கை கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்று அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஒரு சமூகத்தை புரிந்துணர்வுடன் அவர்கள் கை கொள்வதனால் மட்டுமே முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று இன்று மிக முக்கியமான ஒரு ஒரு அரசியலில் ஏற்பட்ட மிக முக்கியமானது இன்று இன்று டக்ளஸ் ஐயா அவர்களை நிறுத்திவிட்டு டாக்டரை கொண்டு வந்தார்கள். அவர் டயஸ்போராவை என்று அறிமுகப்படுத்தினார். இது அத்தனை விடயங்களும் சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றம். இன்று டாக்டர் பைத்தியம் என்று சொல்லக்கூடிய எத்தனை பேருக்கு தெரியும்?
நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவர் வச்சிக்க பெரிய ஊசி ஒன்று வச்சிக்க போட்டுருவாரு.
அவர் அது அவரது தொழிலையா, அதனால் அவர் அதை செய்யத்தான் வேண்டும். ஆகவே அவரை பற்றி சமூகத்தில் அவர் ஏற்படுத்திய மாற்றத்தை இளைஞர்கள் இன்று முன்னுக்கு கொண்டு வந்து அரசியல் மேடையில் இன்று ஏற்றி வைத்திருக்கின்றார்கள் என்றால் இன்று சமூகத்தில் இளைஞர்களுக்குரிய புரிதல் ஒரு சிறப்பாகத்தான் இருக்கின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கு ஏற்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசியலில் ஏற்பட்ட நமது கோட்டாபய ராஜபக்ச ஐயா அவர்கள் அரசியலுக்கு ஜனாதிபதியாக வந்தார். எத்தனை பெரிய போராட்டம்! மஹிந்த ராஜபக்ச ஐயா அவர்கள் சொன்னார், நாங்கள் தமிழர்களுக்கு எதிரி, தமிழர்கள் எங்களுக்கு எதிரி, ஆனால் எங்கள் மக்கள் ஒருபோதும் எதிரிகள் அல்ல என்று சொல்லப்பட்ட அரசியல் வரலாறு வீழ்த்தப்பட்டது. இது சமூக ஊடகங்களில் கதைக்கக்கூடிய ஒரு விடயம்தான். வீழ்த்தப்பட்ட அரசியலில் கூட இளைஞர்கள் அன்று கோட்டா கோகமே என்கின்ற இடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அத்தனை பெரிய போராட்டம், ஒரு ஒரு ஆட்சி அரசியலை வீழ்த்திய மிக பெரும் போராட்டத்தில் அன்று இளைஞர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். இது மிக முக்கியமான விடயம். ஏனென்று சொன்னால் ஒரு அரணை உடைத்து அதற்குள் சென்று அதில் இருக்கின்ற தலைவனை வெளிக்கொண்டு வருவது என்றால் அது ஒரு சமூகத்தினுடைய காரணமாக இருக்க முடியாது. அத்தனை இளைஞர்களும் அந்த களத்தில் நின்று உணவுக்காக அல்ல, இந்த நாட்டினுடைய மாற்றத்திற்காக, பொருளாதாரத்திற்காக ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். அதனுடைய போராட்டத்தினுடைய மையப்புள்ளிதான் அவர் இன்று இல்லாமலாக்கப்பட்டு அவர்களினுடைய அரசியல் வரலாறு நீக்கப்பட்டு இன்று சமூகத்திற்கு ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய இளைஞர்கள் மத்தியில் சமூக பிரச்சனைகளை கையாளுவது தொடர்பாக பாரிய புரிதல் இருக்கு என்று கூறி.